Hi hello dears, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஏஆர்சி காமாட்சி ஜுவல்லரி ஷாப்போட சேவிங் சிட் ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கேயுமே கொடுக்காத அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் இவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது ஆறு மாதத்தில் கட்டி எடுக்கிற மாதிரிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்க போகிறோம். மாயவரம் ஏஆர்சி காமாட்சி அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த கடை கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது வருஷமாக இருக்குது. இந்த இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொன்மகள் காமாட்சி அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயில்ஸ் விசாரிச்சுட்டு வந்தேன். அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ப்ளஸ் கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ அட்ராக்டிவான போனஸ் அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஸ்கீமில் இருக்குது. நான் கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். கிஃப்ட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றதையும் வீடியோ எண்டில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாக பிரித்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. பன்னெண்டு மாதத்துக்கு அண்ட் ஆறு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுக்குறாங்க. நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன்.
இந்த பேம்ப்ளெட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றதையும், அதுக்கப்புறம் அப்படி வந்து திரும்ப நீங்கள் வந்து கட்டாமல் இடையில கட்டாமல் வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பிடிச்சிக்குவாங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணுறது தான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். ஒன்ஸ் பார்த்துக்கோங்க.
அண்ட் இதில் வந்து பன்னெண்டு மாதம் ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இல்லை ஆறு மாதம் ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த மாயவரம் ஏஆர்சி காமாட்சி ஜுவல்லரியில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க. கிஃப்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் இருக்குது. லைக் வந்து கெட்டில் அந்த மாதிரி ஒரு சில திங்ஸ் எல்லாம் தான் வச்சுருக்குறாங்க. நான் போகும்போது கொஞ்சம் கிஃப்ட்ஸ் தான் இருந்துச்சு, சரிங்களா? அது நான் உங்களுக்கு இருக்க வரைக்கும் கேப்சர் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதம் ஸ்கீமில் வந்து கேஷாக தான் வரவு வைக்கிறாங்க. கிராமாக வர வைக்கிறது கிடையாது. திரும்ப நான் சொல்கிறேன், அமௌண்ட்டாக தான் வர வைப்பாங்க, கிராமாக வர வைக்கிறது கிடையாது. பட் ஆறு மாதம் ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்லாம் வர வைக்கிறாங்க, கிராமில் தான் வர வைக்கிறாங்க, கேஷாக வர வைக்கிறது கிடையாது. இந்த பன்னெண்டு மாதம் ஸ்கீம் வந்து ஐநூறுரூபாலேருந்து கூட ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆறு மாதம் ஸ்கீம் வந்து ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ என்னால் ஐநூறுரூபா தான் கட்ட முடியும், ஆயிரரூபா தான் கட்ட முடியும்னா நீங்கள் பன்னெண்டு மாதம் ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கேஷாக தான் வர வைப்பாங்க. அதுக்கடுத்து கோல்டு காயின் இதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்கீமையும் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எங்கேயும் கொடுக்காத மாதிரி இங்கே கொடுக்குறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது என்னென்னா போனஸ் கொடுக்குறாங்க கோல்டு காயினுக்கு. நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை போனஸ் கோல்டு காயின் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்குறாங்க. உங்களுக்கு கடைசியில் வந்து அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எவ்வளோ போனஸ் அமௌண்ட் கொடுக்குறாங்க போ கோல்டு காயினுக்கு அப்படிங்கிறது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி ஜுவல்லரி வந்து பன்னெண்டு மாதம் ஸ்கீம்லேயும் வந்து நம்ம வேஸ்டேஜே இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும்தான். ஆறு மாதம் ஸ்கீம்லேயும் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க கேஷாக வர வைப்பாங்க பன்னெண்டு மாதம் ஸ்கீமில். இதில் வந்து கிராமாக வர வைப்பாங்க. ஆனால் வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ரெண்டுத்துலேயுமே. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, கோல்டு காயினுக்கு போனஸ் கொடுக்குறாங்கன்னு. எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறுரூவா கட்டுறீங்க அப்படின்னா ஐநூறுரூவா போனஸாக உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆயிரரூவா கட்டிட்டு வரீங்க, மாதம் மாதம் ஆயிரரூவா கட்டுறீங்க, பன்னெண்டு மாதம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரரூபாவா வந்து போனஸ் கொடுப்பாங்க கோல்டு காயின் எடுக்கும் போது. இது வந்து சென்னையில் தாங்க இருக்குது, டி நகரில் இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸ் கூட மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது, நம்மளுக்கு சென்னையிலையும் இருக்குங்க. ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கோல்டு காயினாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் வராது. ஏன்னா எதுக்குமே வேஸ்டேஜ் அவங்க கலெக்ட் பண்ணுறது கிடையாது. ஒன்லி ஜிஎஸ்டிக்கு தான் இந்த கடையில் எது வாங்கினாலும் அப்படின்னும் போது நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம், உங்களோட ஃப்யூச்சருக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, போனஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் மந்த் ஸ்கீமில் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபைவ் தௌசண்ட்க்கு வந்து டூ தௌசண்ட் கொடுக்குறாங்க, டென் தௌசண்ட்க்கு வந்து ஃபோர் தௌசண்ட் வந்து கொடுக்குறாங்க. அது கிராமாவே வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஏன்னா எங்கேயுமே வந்து கோல்டு காயினுக்கு போனஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டது கிடையாது, இங்கே தான் கொடுக்குறாங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. இவ்வளோதாங்க இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கிஃப்ட் டீட்டெயில்ஸ் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து இது ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் சிக்ஸ் மந்த் ஸ்கீம் தான் சொல்வேன். ஏன்னா ஷார்ட்டாகவும் நம்மளால் கட்ட முடியும். ஆனால் என்னென்னா அமௌண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு வந்து கிராமம் வர வைப்பாங்க, அது ரொம்ப பெனிஃபிட் இல்லையா. இப்போது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நம்மளுக்கு எப்போ கோல்டு ரேட் குறையுதோ அப்போ பார்த்து நம்ம வந்து அமௌண்ட்டு உங்களுக்கு இதில் ஜிபே பண்ணியோ, அவங்க ஸ்கேனர் வச்சுருக்குறாங்க, அந்த ஸ்கேனர் கியூஆர் கோடும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நம்ம அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக போய்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். கிராமம் வர வைக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு நான் எப்போவுமே சூஸ் பண்ணுவேன், அதுதான் பெஸ்ட்டு. இந்த சிக்ஸ் மந்த் ஸ்கீம் தான் இது ரெண்டுத்தில் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. சேம் கிஃப்ட்டும் கிடைக்கும். ஸோ கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணும்போது போனஸும் கிடைக்குங்க. இது வந்து இது ரெண்டுத்தில் இதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ நீங்கள் அதில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கிஃப்ட்ஸும் ஒரு சிலதெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். கிராம்டனில் அயன் பாக்ஸு, அப்புறம் ஹாட் கெட்டில், பீஜியான் எல்லாமே பிராண்டட் தான் கொடுக்குறாங்க. ஸோ கெட்டில், அதுக்கப்புறம் குக்வேர்ஸு, இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. இது வந்து கியூஆர் கோடு. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இதில் பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் கட்டிக்கிறதுக்கு வந்து ஆப் எதுவும் அவங்க இது வரைக்கும் ஓப்பன் பண்ணலன்னு சொன்னாங்க. ஃப்யூச்சரில் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த கியூஆர் கோட்லேயே ஸ்கேன் பண்ணி கூட பே பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக ஒன்ஸ் போயிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு கிஃப்ட்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அண்ட் பாஸ்புக்கும் கையோடு வாங்கிட்டு வரதா இருந்தால் அதுவும் ரொம்ப பெஸ்ட்டு தான், அதுவும் நீங்கள் பண்ணலாம். நான் இன்னும் ஜாயின் பண்ணலைங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு நிறைய சிட்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நான் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவேன் இதில். ஏன்னா நல்லாயிருக்கு அப்படின்றதுனால நான் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவேன். ஜாயின் பண்ணிவிட்டு ஜுவல்லரியும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றது ஃபீட்பேக்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.